Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, மகிழ்ந்து களி கூறுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். Hallelujah. This is the day that the Lord has made. Rejoice in it. Hallelujah. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசணும்னு சொல்லுகிற காரியங்கள் என்ன தெரியுமா? எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அருமையானவர்களாம். அவருடைய சமூகத்திலே, அவருடைய பார்வையிலே நீங்கள் விசேஷித்தவர்கள் மாத்திரமல்ல, அருமையானவர்கள். ஹalleluya. எங்க சொல்லப்பட்டிருக்குதுன்னு பாக்குறீங்களா? எடுத்துடுங்க பைபிளை, எடுங்க, டக்கு டக்குன்னு திருப்புங்க பார்க்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஏசாயா 43:4 எங்க இருக்குது? ஏசாயா 43:4 வாசிக்க கேட்கலாமா?
நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வசனத்தை இப்பதான் வாசிக்க கேட்டோம்ல, அது என்ன சொல்லுது? என் பார்வைக்கு அருமையானபடியால் நீ கனம் பெற்றாய் என்று சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் உங்களை சிநேகித்தால் தேவன் வெறுப்பார். தேவன் உங்களை சிநேகிப்பாரானால் இந்த உலகம் உங்களை வெறுக்கும். இந்த உலகத்தினுடைய அன்புக்காக ஏங்க வேண்டாம். எப்பொழுதும் இந்த உலகத்தினுடைய அன்பு நம்மை குத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டே நம்மளை இழிவாதான் நடத்தும். அது உண்மையான அன்பு அல்ல. புரியுதுங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீ யார்கிட்ட அன்பை எதிர்பார்க்கிறாயோ அவங்க தான் ரொம்ப பண்ணுவாங்க. உனக்கு எதுக்கு அன்பு தேவை, உனக்கு எதுக்கு கனம் தேவை என்று சொல்லுவாங்க. உனக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லி நம்ம இழிவா நடத்துவாங்க. நம்ம அவமானப்பட்டு அவமானப்பட்டு வந்துட்டோம். ஆனா என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாயாம். நான் கர்த்தருடைய பார்வைக்கு அருமை. ஏன் தெரியுமா? நம்ம எவ்வளோதான் ஜெபிக்கிறா இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் இருந்தாலும், இந்த மரியாதை வேணும்னு சொல்லி அன்பு வேணும்னு போய் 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 நம்மளை வேதனைப்படுத்தி நம்மளை என்ன பண்ணுவாங்க? குத்துவாங்க. உடனே நம்ம கோவம் வந்துடுமா, பேச ஆரம்பிச்சிருமா. உடனே அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? முதல் பதில், இவன் ஜெபம் பண்ணுறாளாம், இவன் ஜெபம் பண்ணுறானா பத்தியா எப்படி பேசுகிறான், ஜெபிக்கிறா பார் எப்படி பேசுகிறான் என்று சொல்லுவாங்க. நம்மளை தான் குத்துவாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்கன்றலாம் கிடையாது. அவங்க தேவ சமூகத்தில் கரெக்டாக இருப்பாங்களாம். ஆனால் நம்மளை தான் குத்தி குத்தி வேதனைப்படுத்தி நம்ம தேவ சமூகத்தை இழந்து, பிரசனத்தை இழந்து அழுதுகிட்டே கிடப்போம். ஆண்டவரே, நான் அனாதை, எனக்கு யாருமே இல்லை, அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, யாருமே இல்லைன்னு சொல்லி நம்ம அழுவோம். ஏன்னா அன்பான தேவ பிள்ளைகளை, ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்க தாங்க என்ன தப்பு பண்றாங்கன்றத மறந்துடுவாங்க. நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன பண்றோம் தான் அவங்க கண்ணு அப்படியே விளக்கண்ணை ஊற்றி பார்த்துட்டே இருப்பாங்க. இது செஞ்சு அது செஞ்சு கணக்கு வச்சுப்பாங்க. பிரதர் சிஸ்டர், நீ என்னெல்லாம் செஞ்சு கணக்கு வச்சு சொல்லுவாங்க. 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நடந்ததெல்லாம் வைப்பாங்க. இன்னைக்கு நீங்க மாறி இருப்பீங்க, ஆண்டருக்குள்ள வந்திருப்பீங்க, அதெல்லாம் விட்டுருவாங்க. நீ அப்ப செஞ்சு அப்ப பண்ணி அப்பவே பண்ணு, ஐயோ நீ எவ்வளவு பெரியவன் தெரியுமா, எவ்வளவு கோவக்காரி தெரியுமா, எவ்வளவு கோவக்காரன் தெரியுமான்னு இப்படியே பேசிட்டே இருப்பாங்க. இப்படியே பேசி நம்மளை வேதனைப்படுத்துவாங்க. எனக்கு அன்பானவர்களே, ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இங்க அருமையான வசனத்தை நிதானமா வாசிக்கலாமா? அன்பு சகோதரர் வாசிப்பாங்க, நம்ம கூட கூட வாசிக்க போகிறோம். சரியா? வாசிக்கலாமா?
நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய்.
பாருங்களேன், நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாயாம். யாருடைய பார்வைக்கு? தேவனுடைய பார்வைக்கு. தேவனுடைய பார்வைக்கு நீங்க அருமையானவங்க. சொல்லுங்க பார்க்கலாம், நீங்களே சொல்லிக்கங்க, நான் தேவனுடைய பார்வைக்கு அருமையானவன். ஹல்லேலூயா. தேவனுடைய பார்வைக்கு நான் அருமையானவள். சொல்லுங்க பிள்ளை, அப்பா நேசிக்கல அம்மா நேசிக்கலன்னு வேதனைப்படாத, ஏசப்பா உன்னை நேசிக்கிறாரு. இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், நீ வெக்கப்படலாம், இன்னைக்கு படிக்க முடியாமல் கஷ்டப்படலாம், உனக்கு மரியாதை இல்லாமல் இருக்கலாம் உன் வீட்டில். ஆனால் ஏசப்பா உன்னை நேசிக்கிறாரு. கர்த்தர் உன்னை அருமையானவள் என்று சொல்றாரு. நீ கனம் பெறுவா, உயர்த்தி வைக்கப்படுறாரு பாரு. ஆமா, உன்னதான். யாரெல்லாம் உதவக்காரன்னு சொல்றோமோ, யாரெல்லாம் வேஸ்ட்டுன்றோமோ, என்ன கூட சொன்னாங்கப்பா, என்ன கூட சொன்னாங்க வேஸ்ட்டு, உதவாக்கார, ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லைன்னு. ஆனால் இன்னைக்கு ஊழியங்களை கர்த்தர் கொடுத்து அநேக அற்புத அடையாளங்களை செய்கிறாரு. குருடர்கள் பார்க்குறாங்க, முரடர்கள் நடக்கிறாங்க, அநேக அற்புதம், எங்கே போனாலும் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, வேஸ்ட்டை தான் ஆண்டவர் பெஸ்ட்டாக மாத்துறார். சொல்லுங்க பார்க்கலாம், வேஸ்ட்டை தான் ஆண்டவர் பெஸ்ட்டாக மாத்துறார். நான் வேஸ்ட்டு, ஆனால் கர்த்தர் என்னை பெஸ்ட்டாக மாற்றிருக்கிறாரு. ஹல்லேலூயா. புரியுதுங்களா? அப்போ நம்ம அருமையானவர்கள். வாசிங்கம்மா.
நானும் உன்னை சிநேகித்தேன்.
நானும் ஆண்டவரே சிநேகித்தாராம். இதுக்கு மேல வேற என்னங்க? வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்மளை சிநேகிக்கிறாரு. இதுக்கு என்ன அப்படின்னா என்ன தருவாராம்? வாசிங்க.
ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன்.
என்ன கொடுப்பாராம்? ஜனங்களையும் மனுஷரையும் கொடுப்பாராம். பாருங்க, ஃப்ரெண்ட்ஸை கொடுப்பாரு, திரளான ஆட்கள். பாருங்க, நிறைய பேர் வந்து உங்களை என்ன பண்ணுவாங்க, பிரதர் சிஸ்டர்னு சொல்லுவாங்க. நீ அண்ணனுடைய அன்புக்காக ஏங்குறியா, தங்கச்சியுடைய அன்புக்காக ஏங்குறியா? அநேக தங்கைகள், அநேக அண்ணன்கள், அண்ணன் சகோதரிகள் ஆண்டவர் ஒன்று கொடுப்பார். அநேக பெற்றோர், அப்பா என்னை நேசிக்கல, அம்மா என்னை நேசிக்கல, அநேக தாய் தகப்பனை ஆண்டவர் கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை அப்படியே கைவிட மாட்டார். நீ அனாதை அல்ல. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் வேஸ்ட்டு தான், ஆனா ஏசப்பா என்னை பெஸ்டா மாத்தினார். சொல்லுங்க பார்க்கலாம், நான் வேஸ்ட்டு தான், ஆண்டவர் என்னை பெஸ்டா மாத்தினார். சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தர் ஆண்டவரே, வேஸ்டா இருக்கிற இந்த பிள்ளைகளை நீர் பெஸ்டா மாத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவ கிருபை, தேவ சமாதானம் அன்பு பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவர் யாரெல்லாம் நான் வேஸ்ட்டுன்னு கதறுகிறார்களோ அவளுக்கு நீ அருமையா தீர்க்க தரிசனமா இந்த காலவேளை நீ பேசுனீரப்பா.
அருமையானவர்கள் கனம் பெற்றார்கள் என்று சொல்லி நீரும் அன்பு செலுத்தினீர் என்று சொல்லி இருக்கிறீர். இந்த வசனத்தின்படியே ஆசீர்வதித்து மகிமையை நடத்தும்படியாக கட்டளையிடுகிறேன். நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless you.